ஹரே கிருஷ்ணா. பகவத் கீதை அத்தியாயம் ஒன்றில் நாற்பத்தி மூணாவது ஸ்லோகம். உட்சண குலதர்மாணாம் மனுஷ்யானம் ஜனார்த்தன நரகே நியத்தம் வாசோ பவத்தி தியானுசுஷ்ரம. அர்ஜுனன் அதிகாரப்பூர்வமானவர்களிடம் கேட்டதை அடிப்படையை வச்சு வாதிடுறாங்க இங்க கிருஷ்ணர்கிட்ட. தனது சுய அனுபவத்தை வச்சு இல்லை. இதுதான் உண்மை அறிவை பெறும் வழியும் கூட. அறிவில ஏற்கனவே நிலை பெற்றிருக்கும் ஒருவரை அணுகாம உண்மையான அறிவை நம்ம அடைய முடியாது. வர்ணாசிரம சமுதாயத்தின்படி மரணத்திற்கு முன்னாடி ஒருவர் தான் செய்த பாவ காரியங்களுக்கு பிராய்ச்சித்தம் செய்துதான் ஆகணும். எப்போதும் பாவ செயல்களில் ஈடுபட்டிருக்கிறவங்க பிராயச்சித்தம் என்று சொல்லப்படும் சடங்கினை உபயோகப்படுத்திக் கொள்ளணும். இப்படி செய்யலைன்னா பாவ செயல்களின் விளைவுகளை அனுபவிப்பதற்காக அவங்க நரகத்திற்கு செல்வது நிச்சயம். நாற்பத்தி நாலாவது ஸ்லோகம். அகோபத மகத் பாபம் கர்த்தும் வியாவசித்தா வயம் யத்ராஜ்யசூகலோபேன ஹந்தும் ஸ்வஜனம் உத்யதாக. சுயநல நோக்கத்தால தூண்டப்பட்டவங்க தனது சொந்த தாய் தந்தையோ இல்லை தனது உடன் பிறந்தவரையோ கொல்வது போன்ற பாவ செயல்களை செய்ய துணிவாங்க. உலக சரித்திரத்துல இதே போல பல சம்பவங்கள் இருக்கு இருக்குது. ஆனா அர்ஜுனன் வந்து சாதுவின் குணங்களை நிரம்பிய பகவானின் பக்தன் என்கிறதுனால நீதி கோட்பாடுகளை எப்போதும் கருத்துல மனசுல வச்சுக்கிறாங்க. அதனாலதான் இப்படியான செயல்களை தவிர்க்க முனைப்புடன் இருக்காங்க. நாற்பத்தஞ்சாவது ஸ்லோகம். யதீமாம் அப்ரதிகாரம் அவஸ்திராம் சஸ்திரபாணயக தார்த்ரா தார்தராஷ்டிராரணீஹன்யோஸ் தன்மே ஷேமதரம் பவேத். சத்திரிய போர் நெறிகளின்படி ஆயுதமற்ற, அதாவது ஆயுதம் இல்லாத போரை விரும்பாத எதிரியை வந்து தாக்கக்கூடாது. அதே போல கடினமான முறையில தனது எதிரி தன்னை தாக்கினாலும் போர் புரியறதில்லைன்னு அர்ஜுனன் வந்து தீர்மானமா இருக்காங்க. அவரது எதிர்த்தரப்பினரோ, அதாவது துரியோதனன் தரப்புல போருக்காக எந்த அளவு ஆயத்தமா இருந்தாங்க என்பதை அவங்களுக்கு மனசுல வச்சுக்கல அர்ஜுனர் வந்து. இது எல்லாமே மென்மையான மனசுடன் கூடிய பகவானின் ரொம்ப சிறந்த பக்தனாக இருப்பவரின் அறிகுறிகள் தான் இது. நாற்பத்தி ஆறாவது ஸ்லோகம். சஞ்சய உவாச்ச ஏவம் உக்தவா அர்ஜுனா சங்கயே ரதோபஸ்த உபாவிசத் விஸ்வருஷ்ய ஷர சசரம் சாபம் சோகசம்விக்ன மானசக. தனது எதிரியின் சூழ்நிலையில பார்வையிடும் போதுதான், அதாவது எதிரியின் சூழ்நிலையை பார்க்கும்போது அர்ஜுனன் வந்து தேரில் நின்று கொண்டிருக்காங்க. ஆனா சோகத்தால ரொம்பவும் பாதிக்கப்பட்டதுனால வில்லையும் அம்புகளையும் ஒரு புறமை எரித்திட்டு, அதாவது தூ கீழே போட்டுட்டு மீண்டும் அமர்ந்து விட்டாங்க அந்த தேரில். பகவானின் பக்தி தொண்டுல இதே போல மென்மையான அன்புள்ளம் கொண்டவங்க ஆத்ம ஞானம் பெற தகுதியுடையவரா ஆவாங்க. ஸ்ரீமத் பகவத்கீதையில குருச்சேத்திர போர்க்களத்துல படைகளை கவனிக்கிறது என்னும் முதலாவது அத்தியாயத்த அத்தியாயத்திற்கு அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளை இத்துடன் நிறைவடையுது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.